அதிமுக தலைவர்களுடன் தொடர் சந்திப்பு, அடுத்தடுத்து சென்னை பயணம், மாவட்ட தலைவர்களுடன் சந்திப்பு என்று தமிழ்நாடு பக்கம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கவனம் திரும்பியிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக கடந்த ஆறாம் தேதி சென்னை வந்தார். காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கில் கலந்து கொண்டார். எப்பொழுதும் சென்னை எம்ஆர்சி நகரில் உள்ள இந்தியன் வங்கி பயணியர் விடுதியில் தங்குவதையே வழக்கமாக கொண்டிருந்த நிர்மலா சீதாராமன் இந்த முறை கிண்டியில் உள்ள தனியார் விடுதியில் தங்கினார். தொடர்ந்து அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் எம்பி கே சி பழனிசாமியை சந்தித்தார். அதைத் தொடர்ந்து இதுவரையிலும் இல்லாத வகையில் பாஜக மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தினார். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு பாஜக தலைவர் இல்லாமல் அண்ணாமலை சென்னையில் இல்லாத நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட தலைவர்களை நிர்மலா சீதாராமன் சந்தித்தது முக்கியத்துவம் பெற்றது. அதனைத் தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனியார் விடுதியில் நிர்மலா சீதாராமனை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இரு தலைவர்களின் சந்திப்பு தொடர்ந்ததாக தகவல் வெளியானது. அதே நேரம் நிர்மலா சீதாராமனுடனான சந்திப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது ஜிஎஸ்டி விவகாரம் குறித்து பேசியதாக செங்கோட்டையன் பதிலளித்தார். நிர்மலா சீதாராமனுடனான சந்திப்புக்கு மறுநாள் ரகசியமாக தென்காசி சென்ற செங்கோட்டையன் பாஜக மாவட்ட தலைவருடன் சேர்ந்து ஜோகோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்புவையும் சந்தித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் அதற்கான பணிகளை பாஜக தற்போதே தொடங்கிவிட்டதாகவும் விரைவில் அடுத்தடுத்த நகர்வுகள் குறித்து தெரியவரும் என அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர்.